கதீஜா கதாபாத்திரத்தில் நடித்து சினிமா ரசிகர்களை தனது நடிப்பினால் கவர்ந்தவர் நடிகை கனி. மேலும் இப்படத்தில் ஒரு சீனில் கவர்ச்சி காட்டி நடித்து பார்வையாளர்களுக்கு ஷாக் கொடுத்தார். மலையாள சினிமாவில் பிரபல நடிகையாக வலம் வருபவர் நடிகை கனி குஸ்ருதி. பிரியாணி என்ற மலையாள படத்தில் நடித்ததன் மூலம் மிகவும் பாப்புலர் ஆன கனிக்கு ரசிகர்கள் கூட்டம் உருவாகத் தொடங்கினர். அதேபோல் இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளியான All We Imagine as Light திரைப்படம் கேன்ஸ் திரைப்பட விழாவில் ஏகப்பட்ட விருதுகளை வாங்கி சினிமா ரசிகர்களின் கவனத்தை அதிகம் ஈர்த்துள்ளது. கனி குஸ்ருதி ஒரு இந்திய நடிகை மற்றும் மாடல் ஆவார். 2009ஆம் ஆண்டு கேரளா கஃபே திரைப்படத்தின் மூலம் அவர் முதன்முதலில் அங்கீகாரம் பெற்றார். அங்கு அவரது நடிப்பு விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்டது.